மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக இருந்திருப்பவர் ஊடகவியலாளர் மில்டன்.
அது கட்சி கிடையாது, அது ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு. பேர் வச்சியா சோறு வச்சியா? ஆப் எங்க இருக்கு? அந்த ஆப்பை இப்ப யாரு நிர்வகிக்கிறா? இவங்கள வந்து கட்சி கூட்டத்துக்கு வந்து செத்து போனா கூட அவன் யாருன்னு தெரியாது இவங்களுக்கு. பிஜேபியை எதிர்ப்பதற்கான வில்லிங் அப்படின்ற பவர் விஜய் கிட்ட என்ன இருக்கு? கூட்டணிக்கு வர்றியா இல்லையான்னு அங்க சிபிஐ கையில வச்சுக்கிட்டு முறிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. புஸ்ஸி ஆனந்தையும் ஜான் ஆரோக்கியசாமியையும் வெளியேற்றிடலாம். சரி ரைட்டு, உங்க அண்ணன் என்ன பண்ணுவாரு? உங்க அண்ணனுக்கு என்ன அரசியல் தெரியும்? உங்க அண்ணனுக்கு பகல் எது ராத்திரி எதுன்னு தெரியுமா? புஸ்ஸி ஆனந்த் கையை முறிக்கிறதும் ஒண்ணுதான், விஜய் கையை தானே கண்ணை குத்திக்கிறதும் ஒண்ணுதான். புஸ்ஸியின்றி ஒரு அணுவும் அந்த தவெகவில் அசையவே அசையாது, விஜய் உட்பட. நீ எவ்வளவு பெரிய தற்குறியா இருக்கிறன்னு விஜயை நோக்கி கேட்கணும். வெளியில வந்து நின்னுகிட்டு நான் பண்ணவே இல்லை, திமுக சதி, செந்தில் பாலாஜி சதி, சிஎம் பழி வாங்குறீங்களா, இப்படி கத்தி சுத்துன கதவை சாத்திட்டு காலில் விழுந்திருக்க, வெக்கமா இல்ல உனக்கு?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இப்போ அரசியல் கட்சி அப்படின்னு பார்த்தோம்னாலே அதுல வந்து சில பல பிரச்சனைகள், சர்ச்சைகள் எல்லாமே இருக்கதான் செய்யும் இல்லையா? ஆனா தவெக அந்த கட்சி மேல மட்டும் ஏன் இவ்வளவு அலிகேஷன்ஸ் வைக்கிறீங்க?
அது வன்மெல்லாம் இல்ல.
எதுக்காக இவ்வளவு வன்மம்?
நீங்க ஆரம்பிக்கும் போது கட்சின்னு சொல்றீங்க, பட் ஆனா கட்சியை பத்தி கேட்டா நான் சொல்லலாம், அது கட்சி கிடையாது, அது ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு. அதுல ஒரு 40-50 பேர் இருக்கிறானுங்க, ஆக்டிவா இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறானுங்க. அவன் பூரா ரசிகர் மன்றத்துல இருக்கிறவன், அவனை பூரா சேர்த்து வச்சுக்கிட்டு அது கட்சி அப்படின்னு வரையறைப்படுத்தினா அதை கட்சி அரசியல் வச்சு பேசவே முடியாது. கட்சிகள்னா விமர்சனங்கள் இருக்கலாம், இதெல்லாம் இருக்கிறத பத்தி நம்ம பேசலாம். நடத்துறது ஒரு லும்பன் கூட்டு உருவாக்கி வச்சிருக்கிறானுங்க. அதை கட்சியா கன்சிடர் பண்ணாம பேசுறதுங்கிறது தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய நிர்பந்தமே. அந்த நிர்பந்தத்தை நம்ம செய்யறோம். அதுல ஒன்றும் வன்மம் இல்லை.
80 லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ அவங்க தாண்டிட்டாங்க, 1 கோடின்னு தாண்டிட்டாங்க.
அவ்வளவு பெரிய கட்சி. அதை வந்து நீங்க
எதுல வச்சிருக்காங்கன்னு மட்டும் கேட்டு சொல்ல சொல்லுங்க. அவங்க சொல்றாங்கல்ல, ஆப் யார் வச்சிருக்கா?
ஆப்குள்ள வச்சிருக்காங்க.
இப்ப பேர் வச்சியா சோறு வச்சியா? ஆப் எங்க இருக்கு? அந்த ஆப்பை இப்ப யார் நிர்வகிக்கிறா? அந்த ஆப்ல எத்தனை உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கிறாங்க? அத்தனை உறுப்பினர்களுடைய போன் நம்பரோட டீட்டெயில்ஸ் இருக்கு. அதை கொண்டு போய் பிஜேபி காரன்ட்ட கொடுக்கறதுக்கான கூச்சமே வரல இல்லை அந்த கட்சிக்கு. பிஜேபி காரன்ட்ட கொண்டு போய் கொடுத்துட்டானுங்க. கொடுத்த ஐடி பாஸ்வேர்டை இப்போ வரைக்கும் வாங்கி அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தன் அதை வாங்கி பார்த்துருக்குறாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
அப்படியே ஓப்பனாவே கேட்கிறேன், யாராவது ஒருத்தர் நாங்க இதை வாங்கியிருக்கிறோம், இந்த ஆக்சஸ் நாங்க லாகின் ஆக்சஸ் வச்சிருக்கிறோம் பாரு அப்படின்னு கடந்த 6 மாதத்தில் விஜய் தரப்பினர், விஜயோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர், ஏன் விஜயே கூட இந்தந்த இதுல லாகின் பண்ணியிருக்கிறாருன்ற லாகின் சர்வரை மட்டும் ஓபன் பண்ணி காட்ட சொல்லுங்க. அவங்க சர்வர் இருக்கிற பக்கமே போல பேமெண்ட் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கட்சிக்காரனோட சண்டை போட்டு அது ஒரு பக்கம் தூங்குது, இவனுங்க ஒரு பக்கம் இருக்கிறானுங்க. ஆனா உடான்ஸ் மட்டும் 1 கோடி உறுப்பினர்கள், 1.5 கோடி உறுப்பினர்கள் அதிமுகவுக்கு சளைச்சது இல்லை. 1000 வாய்க்கு வந்ததை சொல்றது. அதிமுக காரங்களாவது கட்சிக்குன்னு ஒரு பைலாவை வச்சு அந்த பைலால உறுப்பினர்கள் எப்படி சேர்க்கப்படுகிறார்கள், அந்த உறுப்பினர்கள் யார் யாருன்னு ஒவ்வொரு கமிட்டியை போட்டு ஒவ்வொரு கிளைமட்ட பொறுப்பாளர்கள் வரைக்கும் எல்லார் மூலமாவும் யார் இவன் கட்சிக்காரன்றதை அடையாளப்படுத்துறதுக்கு தெரியும். இவங்கள வந்து கட்சி கூட்டத்துக்கு வந்து செத்து போனா கூட அவன் யாருன்னு தெரியாது இவங்களுக்கு, அவன் கட்சிக்காரனே தெரியாது.
ம்.
அவன் பூரா உறுப்பினர் ஐடி வச்சு வச்சிருக்கான், ஆப்ல வச்சிருக்கான். ஆப்ல இருக்கிறவன் செத்து போயிருக்கான்ற கணக்கு கூட இவங்களால எடுத்து சொல்ல தெரியல. ஏன்னா ஆப்பை ஓபன் பண்றதுக்கு உண்டான லாகின் அட்மின் ஐடி பாஸ்வேர்டு கூட இவங்க தரப்புக்கு கிடையாது. அதனால இந்த 1 கோடி 1.5 கோடி எல்லாம் உடான்ஸ், அதை நம்ம பேச முடியாது.
ம். இப்ப கூட நீங்க சொன்னீங்க பாஜக கிட்ட கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்க காணொலியிலையும் சரி, நேர்காணல்கள்லையும் சரி, அதுல வந்து நீங்க வெளிப்படையாவே பதிவு பண்ணிட்டு வரீங்க, tvk பிஜேபி கூட கூட்டணியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு குற்றச்சாட்டை எப்படி வைக்கிறீங்க நீங்க?
இல்ல, ஆரம்பத்துல இருந்தே நான் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு வந்து நேரடியா வந்து விஜய் வந்து பாஜகவோடு இணக்கமாக இருக்கிறார், பாஜக சொல்லி தான் கட்சி ஆரம்பிச்சார், பாஜக வந்து டே டு டே லைஃபை வந்து விஜயோட வந்து டிசைட் பண்ணிக்கிட்டே இருக்கு, நீ இந்த பக்கம் திரும்பு, நீ இந்த பக்கம் நில்லு அப்படின்னு சொல்லி அவரை வழி நடத்துது அப்படிங்கிறது அல்ல.
ம். ம்.
நோக்கம் ஒண்ணு, அது திமுக கூட்டணியை வீழ்த்துவது. இந்த கூட்டணியை வீழ்த்துவதற்கு அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை பிரிப்பதற்கு சில அஜெண்டாக்களை பிஜேபி செய்யும். அப்படியான அஜெண்டாவுக்கு பயன்பட வேண்டும் என்றுதான் விஜயை களமிறக்குகிறது. இதுதான் குற்றச்சாட்டு.
ம்.
இந்த அசைன்மெண்ட்டிலிருந்து பின்வாங்குவதற்கு உண்டான வேலைகள் அவங்களே முன்னெடுக்கலாம். அதற்கு உண்டான நெருக்கடியை விஜய்க்கு அவங்க கொடுக்கலாம்.
ம்.
அதன் மூலமாக விஜய் அந்த நெருக்கடிக்கு ஆட்படுத்தப்படலாம். ஏன்னா அதிகாரம் பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு பெரும் முதலை பிஜேபி.
ம்.
அந்த பிஜேபியை எதிர்த்து நீங்க ஒரு பாலிடிக்ஸ் பேச போறீங்கன்னா ஒண்ணு உங்களுடைய ஐடியாலஜி இருக்கணும், இல்லைன்னா அதுக்கு ஏற்றாற் போல ஒரு ஸ்ட்ராங்கான கேடர் ஃபோர்ஸ் இருக்கணும்.
ம்.
அவர் தலைவர் சொன்னார்னா அடுத்த நாளே தமிழ்நாடு ஸ்தம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும்.
ம்.
அப்படி இருந்தாதான் பிஜேபி உங்களை பார்த்து அஞ்சுவான். பிஜேபியை நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்றத அந்த எதிரி அவன் வந்து இவன் தாண்டா நம்ம எதிரி அப்படின்னு சொல்லணும்னா நீங்க அதுக்கு பொட்டன்ஷியலான நபராவது இருக்கணும், ரைட்?
ம்.
அதான உண்மை.
ம்.
திமுகவை பார்த்து பிஜேபி, திமுக விசஸ் பிஜேபி, தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இனிமே வந்து திராவிட கட்சிகளுக்குள்ள இல்ல போட்டி, இனி பிஜேபியோட தான் போட்டி போட வேண்டிய சூழல் வரும், Stalin is more dangerous than Karunanidhi, இப்படி எல்லாம் ஸ்டேட்மெண்ட் ஏன் வருதுன்னா நம்மளுக்கு ஈக்குவலான ஃபைட்டரு, கேடர்ஸ், ஐடியாலஜி எல்லாத்தையும் வச்சிருக்கிற ஒரு பார்ட்டி, அதனால அவன் எனக்கு சண்டைக்காரன் அப்படின்னு பிஜேபி சொல்றதுக்கு ஐடியாலஜிக்கலா சொல்றேன், தத்துவமாவும் சரி, சண்டை போடுறதுக்கு உண்டான பலனாவும் சரி, அப்படி ஒரு வில்லிங் இருந்துச்சுன்னா அங்க இருக்கலாம்.
ம்.
விஜய் கிட்ட அப்படி என்ன இருக்குன்னு அவன் எதிரியா அவன் பிஜேபி கன்சிடர் பண்ணுவான். அல்லது பிஜேபியை எதிர்ப்பதற்கான வில்லிங் அப்படின்ற பவர் விஜய் கிட்ட என்ன இருக்கு, என்ன ஸ்டேட்மெண்ட் இருக்கு? இது வரைக்கும் ஏதாவது ஒரு ஐடியாலஜிக்கல் ஸ்டேட்மெண்ட் பாஜக சொல்லக்கூடிய, RSS சொல்லக்கூடிய மனு தர்ம சனாதன ஆதிக்கத்திற்கு எதிராக ஒரு முழக்கத்தை விஜய் எங்காவது பேசி இருக்கிறாரா? ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க நாசக்கார திட்டங்கள் என்று பிஜேபி கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் தனக்கு இருக்கக்கூடிய எத்தனை சொன்னீங்க?
80 லட்சம்.
80 லட்சம். 80 லட்சம் பேரையும் வச்சு அணி திரட்டி எங்கேயாவது ஒரு போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை, பேரணிய, மனித சங்கிலியை ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாரா? அப்புறம் இவங்களை பார்த்து அவங்க எப்படி பயப்படுவாங்க? அப்ப அவங்களுக்கு என்ன தெரியும்னா, இது ஒரு கூட்டம், இந்த கூட்டத்தை நம்மளுக்கு ஏத்த மாதிரி டிரைவ் பண்றதுக்கு நம்மளுக்கு ஒரு டிரைவர் தான் தேவை. அந்த டிரைவர் யாரா வேணாலும் இருக்க முடியும். இவன் சொல்றதை ஓட்டுறதுக்கு தான். அது விஜயா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த சீசனுக்கு அது aadhav arjuna, அடுத்த சீசனுக்கு அது புஸ்ஸி ஆனந்தா அவன் முடிவு பண்ணான்னா புஸ்ஸி ஆனந்த், அடுத்த அடுத்த சீசனுக்கு நேரடியா விஜயா இந்த வண்டியை ஓட்டட்டும்னு கூட முடிவு பண்ணுவான். அப்ப நேரடியா பிஜேபி தவெக அப்படிங்கிறது வந்து எங்க வெளிப்படையா இருக்கு அப்படின்னு கேட்டா மறைமுகமா தான் இயங்கும். இந்த நெக்சஸ் எப்படி இயங்கும்னு சொல்றேன். டே 1ல கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சதற்கு பிறகு ஒவ்வொரு சினாரியோலையும் பாருங்க, கட்சிக்கு ஆப்பை கிரியேட் பண்றான். ஆப்பை யாரை விட்டு கிரியேட் பண்ண விடுறான்? பிஜேபியில எம்எல்ஏ கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட இந்த ஆப்பை கிரியேட் பண்ணி கொடுங்கன்னு கேட்கறான். அந்த ஆப்பை கிரியேட் பண்ணி அதோட லாகின், அட்மின் ஆக்சஸ், பாஸ்வேர்டு எல்லாத்தையும் பிஜேபி கிட்டே கொண்டு போய் ஒப்படைக்கிறான். கட்சியினுடைய மொத்த டேட்டாவையும் ஏதாவது ஒரு கிறுக்கன் அப்படி கொடுப்பானா? ஐடியாலஜிக்கலா எதிரியா இருக்கக்கூடிய, கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்ட்டியில இருக்கக்கூடிய ஒரு நபர், அதுவும் ரெண்டு மாநிலங்களுக்கு ஆளுநர் இருக்கக்கூடியவருடைய நெருக்கமான நண்பர், ஒட்டுமொத்த பணம் அதிகாரத்திலையும் செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர், RSS பிஜேபியோடு லாபியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், சமஸ்தான் நிறுவனத்தினுடைய உரிமையாளர், அவர்கிட்ட கொண்டு போய் அடமானம் வைக்கிறான். இதை விட வேற என்ன? இதே இது நீங்க ஒரு திமுக செஞ்சிருந்துச்சுன்னா சும்மா விட்டுருப்பீங்களா? இதே இது பாரஞ்சித் மாதிரியான ஒரு ஐடியாலஜி பேசக்கூடிய ஒரு நபர்கள் இதே மாதிரி நேரடியா பிஜேபி RSS ஓடு தொடர்புடைய இருக்கிற நபர்களோடு அப்படின்னு அடையாளப்படுத்தி இருந்தா சும்மா விட்டுருப்பீங்களா? விமர்சிச்சிருப்பீங்கல்ல. இதே மாதிரி எல்லாருக்கும் பொருந்தும்னா விஜய்க்கு மட்டும் அது ஏன் பொருந்த மாட்டேங்குது? RSS பயிற்சி பெற்றிருக்கக்கூடிய CTR Nirmalkumar வந்த வேகத்துல கட்சியினுடைய உயர்மட்ட பொறுப்புக்கு போறாரு. அதுக்கு முந்தின மேடையில உட்கார்ந்து நின்று சொல்றான், போஸ்டர் ஒட்டினவனுக்கு தான் பொறுப்பு கொடுப்பேன், போஸ்டர் ஒட்டினவன் தான்டா கண்ணா எதுவா இருந்தாலும் bussy anand பேசினாரு. சொல்லி அந்த தொண்டை தண்ணி எச்சி வந்து குடலுக்குள்ள போய் இறங்கல, அதுக்குள்ள வந்து CTR நிர்மல்குமாருக்கு பொறுப்புன்னு போட்டு கொடுக்குறான். aadhav arjuna எங்க இருந்து வந்தாரு? யார்கிட்ட இருந்து வந்தாரு? aadhav arjuna அவனுடைய டே டு டே லைஃப் ஸ்டைலே நீங்க அப்படியே எடுத்து பாருங்க. திமுக கட்சியில இருந்தாரு, திமுகவுக்கு ஸ்ட்ராட்டஜி வகுத்தாரு, அதெல்லாம் மேட்டரே கிடையாது. விசிகாவுக்கு அவர் வந்ததற்கு பிறகு விசிகாவுக்கு என்ன வேலை பார்த்து கொடுத்தாரு? திமுகவுக்கு என்ன வேலை பார்க்க முயற்சி பண்ணதால் திமுக அவரை விரட்டி அனுப்பியது. அதற்கு பிறகு விசிகாவுக்கு வந்து விசிகாவுக்கு யாருக்காக வேலை பார்ப்பதற்காக வேலை பார்த்தாருன்னு எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவனே வெளியில வந்து பேட்டி கொடுத்துட்டாரு. அவர் என்னை துணை முதலமைச்சரா இருப்போம் வாங்க கூட்டணிக்குன்னு என்னை அதிமுக பேரம் பேசுறதுக்கு கூட்டு போனாருன்னு. அதிமுகவோட பேரம் பேசுறதுக்கு யார் யாரோடலாம் நெக்சஸ்ல இருந்தார் ஆதவ் அர்ஜுனான்னு ஊரறிஞ்ச உண்மை இருக்கு. டெல்லியில் அடிக்கடி இவர் நடத்தக்கூடிய சந்திப்பு, இவ்வளவு பெரிய கலவரங்கள் கரூர்ல நடந்ததற்கு பிறகு கிளம்பி முத ஆளா டெல்லிக்கு போன நபர் யாரு? aadhav arjuna. ஆதவ் அர்ஜுனாவுக்கும் டெல்லிக்கு இருக்கக்கூடிய தொடர்பு ஊரறிஞ்ச உண்மை. அவர் லாட்டரி எந்தெந்த பக்கம்லாம் சேல்ஸ் பண்றதுக்கு டெண்டர் எடுத்திருக்கிறாரோ அந்த பகுதியில பூரா பேத்துக்கும் பிஜேபியினுடைய பவர் சென்டர் ஒத்துழைப்பு வேணுங்கிறதுக்காக ஆதவ் நெக்சஸ்ல இருக்கிறாரு. அந்த aadhav arjunaவை உள்ள நுழைஞ்ச அடுத்த செகண்டே இணை பொதுச் செயலாளர்னு போஸ்டிங் கொடுத்து வச்சிருக்கிறீங்க. அப்பட்டமா என் கண்ணு முன்னாடி இவ்வளவு மேட்டர் இருக்கு, இதெல்லாத்தையும் விட்டுட்டு நான் அப்புறம் பிஜேபி இல்ல, பிஜேபி நெக்சஸ்ல இல்லைன்னு எப்படி நான் சொல்ல முடியும்?
அவங்க வந்து பாஜக கொள்கை எதிரி அப்படின்னு ஃபர்ஸ்டே அது சொல்லியிருந்தாங்க. அதுக்கேத்த மாதிரியே இப்ப கூட ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க இல்லையா?
பாஜக எடுத்துட்டு வந்து அந்த எஸ்ஐஆர் அதை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
இன்னும் அறிக்கை விடல, எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம்னு சொல்றாங்க அவங்க.
செய்தியாளர்கள் கிட்ட பேட்டி கொடுத்திருக்காங்க.
ஆமாமா, அது கொடுக்குறாங்க.
ம்.
அவங்க வந்து எஸ்ஐஆர்னா அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு அரங்கு கூட்டத்துல ஏதோ ஒரு குழு கூட்டமோ ஏதோ ஒன்று நடத்தினப்ப லயலாமணிங்கிற அந்த நண்பரை கூப்பிட்டு வச்சு வாசிக்க வேற சொல்லியிருந்தாங்க. அதை எடுத்து வாசிக்கலாம் செஞ்சாங்க. என் கேள்வி வெரி சிம்பிள், எஸ்ஐஆரை ஏன் எதிர்க்கிற?
ம். ம்.
எஸ்ஐஆரை எதிர்க்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? தமிழ்நாடு தழுவிய அளவில் தவெக சார்பாக என்ன முன்னேற்பாடு, என்ன நடவடிக்கை எடுக்க போற, என்ன போராட்டம் அறிவிக்க போற? விஜய் பாஜக இந்த எஸ்ஐஆர் திட்டத்தை கொண்டு வருவதால் நம்ம தமிழ்நாட்டிற்கு என்ன ஆபத்து இருக்குன்னு தெருமுனை கூட்டங்கள் நடத்த போதா? மாநிலம் தழுவிய அளவிற்கு தவெக தொண்டர்கள் எல்லாருமா சேர்ந்து போராட போறானா? நான் இன்னும் வெரி சிம்பிள், நான் இன்னொரு எளிமையா கேட்கிறேன். 2002க்கு பிறகு 2005க்கு பிறகு இந்த ரெண்டு காலங்கள்ல தான் நம்மளுக்கு தொகுதி மாறுது. இதுக்கு பிறகு ஓட்டர் ஐடியில யார் யாரெல்லாம் புதுசா சேர்ந்துருக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் பல ஆவணங்களை கொடுக்கணுன்றதான் எஸ்ஐஆர் சொல்லுது.
ம்.
அப்படி பார்த்தா விஜயுடைய ஒட்டுமொத்த ஓட்டிங் பெர்சன்டேஜும் காலின்னு அர்த்தம். 2002 2005க்கு பிறகு நீங்களும் நானும் தானே ஓட்டர் ஐடி சேர்த்திருப்போம்.
ம்.
உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் 2002க்கு முன்னாடியே ஓட்டர் ஐடி எல்லாம் பதிஞ்சு வச்சிருப்பாங்கல்ல.
ஆமா. ம்.
இவங்க இன்னைக்கு சிங்கிச்சான் சிங்கிச்சான்னு குதிக்கிறாங்கல்ல, இந்த கும்பல் பூரா பேருமே 2002க்கு பிறகு என்ட்ரி போட்டவன் தான்.
ம்.
இப்ப நீ போய் எடுத்து உங்க அப்பா அம்மாவுடைய 12 ஐடி கார்டையும் 13 ஐடி கார்டையும் எடுத்து வைக்கணும். நெருக்கடி உனக்கு உருவாயிருக்கு. ஓட்டு போட வேண்டிய பொறுப்பு உனக்கு, பாதி பேருக்கு ஓட்டு இல்ல, அது பிரச்சனை இல்லை. ஆனா இருக்கிற கொஞ்ச நெஞ்ச ஓட்டையும் கை வைக்கிறதுக்கு தான் எஸ்ஐஆர் வந்திருக்கு. உங்க அண்ணன் தாட்டியமா வெளியில வந்து நின்று இதுக்கு எதிராக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை பொதுக்கூட்டத்தை தமிழ்நாடு தழுவிய அளவுக்கு மாவட்ட ரீதியாக போட சொல்லுங்க.
ம்.
போட மாட்டானுங்க. பொதுக்குழுல வந்து கூட்டணி அறிவிக்கிறதுக்கு கூட்டணி அறிவிக்க வேண்டிய நெருக்கடி இருக்கான்னு பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அதிமுக கூட்டணிக்குள்ள போகலாமா வேணாமா, பாஜக கூட்டணிக்குள்ள போகலாமா வேணாமான்னு செயற்குழு கூட்டணின்னு கூட்டி உட்கார்ந்துகிட்டு கூட்டணி போறதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. 234 தொகுதியிலையும் கேண்டிடேட் போடுறதுக்கு ஆள் இல்ல, ஏற்கனவே சொப்பி சோப்பலாங்கியா போய் உட்கார்ந்து இருக்கிறோம். இந்த லட்சணத்துல 234 கேண்டிடேட்டுக்கு நம்ம எங்க போறோம்? இருக்கிற பேரு கெட்டு போய் நாசமத்து போய் கிடக்கு. இந்த லட்சணத்துல பொதுக்குழுவும் நடத்தி தான் ஆக வேண்டிய நெருக்கடி இருக்கு, ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கன்னு உட்கார்ந்து கதறி எழுதிருக்கிறானுங்க. நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பிறகு அம்புலி தும்பலிக்கு பிறகும் நேத்து ஒரு அறிக்கை விட்டாரு. எனது தலைமையில் எனது வழிகாட்டுதலின் அடிப்படையில் இந்த புதிய நிர்வாகிகள் பூரா பேரும் அப்படியே இது பண்ண போறாங்கன்னு நேத்து அறிக்கை விட்டார்ல. விட்டாரா? எனது வழிகாட்டுதல் சொன்னார்.
விட்டுருக்காரு. ம்.
இதுக்கு முன்னாடி bussy anand வழிகாட்டுதல் தானே சொன்னாரு.
ம்.
எனது வழிகாட்டுதல்னு சொல்லிட்டா நீங்க என்ன இன்டர்வியூ எடுக்கிறேன்னு கேட்டிருக்கீங்க.
ம்.
நீங்க வருவீங்களா, வேற யாரையும் அனுப்புவீங்களா?
நான் தான் வருவேன்.
நீங்க தானே வருவீங்க, நீங்க தானே அப்படி கேட்டீங்க.
ம். ம்.
எனது வழிகாட்டுதல் படின்னு போட்டா நீ தானே மொத ஆளா வந்து நின்றுக்கணும், அவர் தானே வந்து நின்றுக்கணும்.
ம்.
எங்க போனாரு? எங்க தூங்கிட்டு இருக்காரு?
இன்னைக்கு நடந்த பொதுக்கூட்டத்துல.
ஆமா, செயற்குழு கூட்டம், அந்த நிர்வாகிகள் கூட்டம், எங்க போனாரு?
ம். நிர்வாகி.
எவனையாவது கேட்க சொல்லுங்க அந்த கட்சியில இருக்கிறவன.
ம்.
அதே bussy anand தலைமையில் நடத்தப்படுகிறது நடத்திட்டு வெக்கம் இல்லாம வெளியில வந்து பிரஸ் மீட் கொடுத்தாங்க.
அந்த பிரஸ் மீட்லயுமே வந்துட்டு அதிமுக கூட கூட்டணியா அப்படிங்கிற மாதிரி செய்தியாளர்கள் கேட்கும்போது கூட்டணி எல்லாம் கிடையாது, ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன நிலைமை இருந்தோ அதே நிலைமை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்படிலாம் சொல்லல, நீங்க இன்டர்பிரேட் பண்ணாதீங்க.
ம், ம்.
கூட்டணி எல்லாம் கிடையாதுன்னு அவங்க எந்த இடத்துலயும் சொல்லல.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன அவங்க வாய்ஸ் அவடல் விட்டாங்க? மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்னு இவனுங்க வாய்ஸ் விட்டானுங்கல்ல.
வேட்பாளர்.
இன்னைக்கு வெளியில வந்த உடனே அதுதானே முதல்ல வாயில இருந்து வந்திருக்கணும். எங்க முதல்வர் வேட்பாளர் விஜய் தாங்க சொல்லியிருக்கணுமா சொல்லியிருக்க கூடாதா? அதுல என்ன அவ்வளவு மலுப்பல்? உங்களை மாதிரி பத்திரிகையாளர் நேர்மையா தெளிவா ஒரு கேள்வி கேட்டார், கூட்டணி குறித்து என்ன நிலைப்பாடு? ஆமா இல்ல உடச்சு பேச வேண்டியதானே. ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன முடிவு எடுத்தோமோ அந்த முடிவு தான். ஒரு மாசமாவே நீ எந்த முடிவும் எடுக்கலங்கிறதாண்டா கேள்வியே, அதுக்கு பதில் சொல்றான்றதுக்கு தான் அந்த கேள்வி கேட்கிறோம். ஒரு மாசத்துக்கு முன்னாடி நாங்க எடுத்ததுதான் முடிவு. வெக்கமாவே இல்ல, வெளிப்படையா சொல்ல வேண்டியதானே. எங்க ஆள் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்ல மாட்டானுங்க. ஏன்னா கூட்டணி நெருக்கடி அவ்வளவு தூரம் இருக்கு. கூட்டணிக்கு வர்றியா இல்லையான்னு அங்க சிபிஐ கையில வச்சுக்கிட்டு முறிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. வெளியில தான் புறா புலி சுறான்னு டயலாக்லாம், உள்ளுக்குள்ள பொட்டி பாம்பா அடங்கி போய் உட்கார்ந்து இருக்கிறானுங்க. கேண்டிடேட் போடுறதுக்கு ஆள் இல்ல, மாவட்ட செயலாளர் போடுறதுக்கு ஆள் இல்ல, நிர்வாகிகள் நியமிக்கிறதுக்கு துப்பு இல்ல, எதுவுமே இல்ல, செலவு பண்றதுக்கு கையில இருந்து காசு எடுக்கிறதுக்கு மனசு இல்ல. இவ்வளவு எதுவுமே இல்லாத ஒரு கூட்டம் நான் கட்சி நடத்துறேன்னு அது சொல்லுதுன்னா அதை கட்சியா அங்கீகரிச்சு நீங்க எல்லாம் பேசுங்கன்னா இது எனக்கு தான் சிரிப்பா இருக்கு.
சரிதான் தோழர். இப்போ வந்து உள்ள ஆட்கள் இல்ல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இருக்கக்கூடிய அந்த ஒரு சில ஆட்களுமே வந்துட்டு உள்ள கோஷ்டி பூசல் பண்ணிட்டு இருக்கதா சொல்லப்படுது இல்லையா? அது உண்மையா?
அது இருக்கு. பிரச்சனை என்ன இருக்குன்னா, aadhav arjuna உள்ள வந்ததற்கு பிறகு bussy anand, ஜான் ஆரோக்கியசாமி இவங்க எல்லாரும் சைட்லைன் பண்ணப்படணும்னு aadhav arjuna விரும்புறாரு. ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஃபேவரட்டா வேலை பார்க்கக்கூடியதற்கு பாரம்பரியம் மிக்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பூரா பேரும் குடுமியை எடுத்துக்கிட்டு தோள்பட்டையில நூல் கண்டை மாட்டிக்கிட்டு ஜோடி ஜோடியா சுத்திட்டு திரியிறாங்க. போயஸ் கார்டன்ல ஸ்பெஷல் மீல்ஸ் எல்லாம் போட்டு அனுப்புறாங்க. அதன் அடிப்படையில கழுகு பருந்துங்கிற பேர்ல எல்லாம் வந்து செய்திகள் கசிய விடப்படுது. ஜான் ஆரோக்கியசாமியால தான் இந்த டிராஜடியே நடந்துச்சு, அதனால ஜான் ஆரோக்கியசாமியை ஓரம் கட்டணும் அப்படின்னு aadhav arjuna தரப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமா செய்திகளை உலாவ விடுறாங்க. என்னமோ bussy anand தான் வந்து விஜயை கெடுக்கிறது மாதிரி bussy anand கெட்ட விட்டுன்னு இவனுங்களே ஒரு கோஷ்டியை வச்சு ட்விட்டர் ட்ரெண்டிங் போட்டுட்டு இருக்கிறானுங்க. நான் என்ன கேட்கிறேன், புஸ்ஸி ஆனந்தையும் ஜான் ஆரோக்கியசாமியையும் வெளியேற்றிடலாம், சரி ரைட்டு. உங்க அண்ணன் என்ன பண்ணுவாரு? உங்க அண்ணனுக்கு என்ன அரசியல் தெரியும்? உங்க அண்ணனுக்கு பகல் எது ராத்திரி எதுன்னு தெரியுமா? உங்க அண்ணனுக்கு அக்டோபர் 30 யாருக்கு குரு பூஜை கொண்டாடுறாங்கன்னாது தெரியுமா? மருதுபாண்டி சகோதரர்கள்னா யாருன்னு தெரியுமா? முத்துராமலிங்க தேவர்னா யாருன்னு தெரியுமா? இம்மானுவேல் சேகரனார்னா யாருன்னு தெரியுமா? அம்பேத்கர்னா யாருன்னு தெரியுமா? அது கூட தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா இப்ப கொள்கை தலைவர்னு லிஸ்ட்ல ஏத்தி இருக்கிறதுனால கூட தெரிஞ்சிருக்கலாம்.
கொள்கை தலைவர்ல இருக்காங்க.
அதுவும் 2 நாள் கழிச்சு மறந்துடுவாரு, திருப்பி ரீகால் பண்ணணும். இது எதுவுமே தெரியாத ஒரு தற்குறி. அந்த தற்குறியை வச்சுக்கிட்டு ஜான் ஆரோக்கியசாமியும் புஷியும் அனுப்பிட்டு அவரை வச்சு என்ன பண்ணுவ? இந்த லட்சணத்தெல்லாம் நிலவரமே இருக்கு.
அது
இவனுங்க பூரா என்ன நினைச்சுக்கிறானுங்கன்னா, புஷியா அப்படியே அனுப்பிச்சிட்டோம்னா எங்க அண்ணன் அப்படியே அறுத்து அப்படியே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய திசைவழி போக்கையே மாத்திரும். அவ்வளவு சீன்லாம் கிடையாது. உங்க அண்ணனுக்கு எஸ்ஐஆர்னா என்னன்னு தெரியாது. உங்க அண்ணனுக்கு விவசாயிகள் மசோதான்னா என்னன்னு தெரியாது. உங்க அண்ணனுக்கு மாநில சுயாட்சினா என்னன்னு தெரியாது. இதெல்லாம் புஷிக்கு தெரியுமா ஜானுக்கு தெரியுமான்னு கேட்கக்கூடாது.
அது அவங்களுக்கும் தெரியாது. ஆனா கட்சியில ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்துக்கு மீட்டிங் எப்போ போடணும், ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா மாவட்ட செயலாளரை கூப்பிடணுமா நிர்வாகியை கூப்பிடணுமாங்கிற அறிவாவது புஸ்ஸி ஆனந்துக்கு இருக்கு. உங்க அண்ணனுக்கு தான் கட்சியில எத்தனை மாவட்டம் இருக்குன்னு தெரியாது. தமிழ்நாட்டுல எத்தனை மாவட்டம் இருக்குன்னு முதல்ல சொல்ல சொல்லுங்க.
ம்.
அப்புறம் நீங்க கட்சி மாவட்டம் பிரிச்சதெல்லாம் நான் சொல்றேன். அதுல எத்தனை மாவட்ட நிர்வாகிகள் போடப்படலன்னு உங்க அண்ணனை எழுப்பி கேட்க சொல்லுங்க. எதுவுமே தெரியாது. என்னுடைய தலைமையில் வழிகாட்டுதல் கூடுன்னு போடுற லிஸ்ட்லயே எந்தெந்த பேர் இருக்கோ அத்தனை நபர்களையும் நேர்ல கூட அந்த ஆள் சந்திச்சது இல்லை. அதுல பாதி பேர் அந்த ஆள் நேர்ல கூட பார்த்தது இல்லை.
இன்னைக்கு சந்திக்காததை சொல்றீங்களா இல்ல எப்பவுமே சந்திச்சது?
இதுக்கு முன்னாடி அவர் போட்டிருக்கிற அந்த லிஸ்ட் 23 பேர் என்னமோ இருக்குல்ல, 28 பேரு, அந்த நபர்கள்ல பாதி பேர் அவர் நேர்லயே பார்த்தது இல்லை.
28 பேர் இருக்காங்க. ம்.
இன்னைக்கு சந்திப்புன்னு கூப்பிட்டாங்கல்ல, இன்னைக்காச்சும் வந்து உட்காந்து எப்பா நடந்தது நடந்து போச்சு, நான் வந்து அது பேர் என்ன, வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு ரொம்போடப்பட்டு நான் இப்படி ஒரு வாழ்க்கை நிலைமை எனக்கு வந்திருக்கவே கூடாது, வந்துருச்சு, இனி நம்ம திருந்தி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வோம், நல்லபடியா இந்த வந்து கட்சிங்கிற இடத்துலயாவது இதை அடையாளப்படுத்துறதுக்கு வேலை பார்ப்போம்னு யோக்கியனா இருந்திருந்தா இந்த முடிவு எடுத்திருப்பான். உண்மையிலே அரசியல் செய்யணும்ன்ற எண்ணம் இருக்கிறவரா இருந்தா இந்த முடிவு எடுத்திருப்பானுங்க. இவனுங்களுக்கு அப்படி ஒரு எண்ணமே கிடையாது. வழக்கம் போல புஸ்ஸி ஆனந்த் போய் பாருன்னு சொல்லிட்டு வீட்டுல படுத்துக்கிட்டாரு.
அந்த நிர்வாகிகள்லயுமே வந்துட்டு ஒரு சில பேரோட தெரிஞ்ச முக்கியமான நிர்வாகிகளோட பேர் வந்து இணைக்கப்படல இல்லையா? இப்ப நம்ம வந்து மாநில பொருளாளர் வெங்கட்ராமனா இருந்தாலும் சரி, ஜெகதீஷ் விஜயோட ரொம்ப
வெங்கட்ராமன் எல்லாம் சேர்த்து என்ன பண்றது?
அவங்க ம்.
வெங்கட்ராமன் முதல்ல யாருன்னு முதல்ல டிக்ளேர் பண்ணிடணும்.
ம்.
இந்த சரி, ரொம்ப ரொம்ப ட்ரோல் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஒரு விஜய் வந்து ஒரு நடிகருங்க. அந்த நடிகருக்கு சம்பாதிக்கிறாரு, நல்லா சம்பாதிக்கிறாரு. சம்பாத்தியங்கிறது வந்து சம்பளத்துல வாங்குற பொருள் மட்டும் இல்லை, ஏற்கனவே இருந்த சம்பளத்துல வாங்கினா ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு பல இது இருக்கும். அந்த ப்ராப்பர்ட்டி ஒண்ணு ஒண்ணும் ஒரு ரெவென்யூவை ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். இப்போ இங்க ஒரு சாலி கிராமத்துல ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபம் வந்து அவர் வந்து ஏதோ ஒரு படத்துல, ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிருவோம், பகவதினு ஒரு படம் நடிச்சாரான்னு தெரியல, ஒரு படம் ஓகே.
ம். நடிச்சிருந்தாரு.
அந்த படத்துல வந்து சம்பளம் வாங்கினதுல வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த பணத்தின் மூலமா வாங்கப்பட்ட அந்த மண்டபத்தின் வருமானம்ங்கிறது மாசம் மாசம் வந்துகிட்டு இருக்கும்.
ம்.
வருமா? இதே மாதிரி ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு வருமானத்துல ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருப்பாரு. ஏன்னா எல்லா பணத்தையும் வச்சு அவரால் அப்படி என்ன தேவை இருக்க போகுது?
ம்.
ப்ராப்பர்ட்டி தானே, இன்வெஸ்ட்மெண்ட் தானே. லேண்டா இருக்கும், ஜுவல்லா இருக்கும், டைமண்ட்ஸா இருக்கும், அப்பார்ட்மெண்ட்ஸா இருக்கும், மால்ஸா இருக்கும், கல்யாண மண்டபங்களா இருக்கும், இப்படி இருக்கும். இது எல்லாத்துலயும் வரக்கூடிய மாசா மாசம் வரக்கூடிய ரெவென்யூவையும் விஜய்ங்கிற இந்த நபருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய செக்யூரிட்டி, மித்த மாதிரியான ஆட்கள் எல்லாருக்கும் சம்பளம் போடுறதுக்கும் ஒரு அக்கௌண்டன்ட் வைப்பாங்க தெரியுமா?
ம்.
வைப்பாங்களா?
வைப்பாங்க.
அப்படி ஒரு அக்கௌண்டன்ட் தான் வெங்கட்ராமன். கரெக்டா? நான் குறைச்செல்லாம் சொல்லல, நான் உண்மையிலேயே சொல்றேன்.
ம்.
இப்ப கட்சி ஆரம்பிச்சாச்சு, பர்சனல் அக்கௌண்டன்ட்டை என்ன பண்றதுன்னு தேடிட்டு இருந்திருக்கிறானுங்க. கட்சியில பொருளாளர்னு ஒரு பொறுப்பு இருக்கு, அதுதான் இந்த மணி விஷயத்தெல்லாம் டீல் பண்றது. அப்புறம் என்ன, நம்ம பர்சனல் அக்கௌண்டன்ட்ட பொருளாளரா போட்டுடலாமேன்னு போட்டிருக்கிறானுங்க. இது மாதிரி ஒரு கூத்தை நீங்க பாத்திருக்கீங்களா? கட்சியில பொருளாளருங்கிறவர் சந்தா வசூல் பண்றது, கட்சியினுடைய நிர்வாக கூட்டங்களுடைய வரவு செலவை பார்க்கிறது, கட்சியில இருக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளுக்கு கட்சியில் இருக்கக்கூடிய நிதி எப்படி இருக்கு, ஒவ்வொரு பகுதியிலிருந்து மாவட்ட செயலாளர்கள்ட்ட கட்சி நிதி என்று எப்படி வசூல் பண்ணப்படுவது, அவர்களுக்கு எப்படி திருப்பி செய்வது, இப்படின்னு பல ப்ராசஸ்ல இருக்கு.
ஒரு கட்சியில ஒரு கட்சியினுடைய பொருளாளர் ஒருத்தர் இருக்கிறாருன்னா ஒவ்வொரு முறையும் அந்த மாநிலத்தை அந்த கட்சியினுடைய தலைவர்கிட்ட போய் செயலாளர்கிட்ட போய் கட்சியினுடைய வரவு செலவுகள் குறித்து பேசக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர் வெங்கட்ராமன். பர்சனலா இருக்கக்கூடிய வேலைக்கு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சம்பளம் போடுற ஒரு அப்ரண்டிஸ், இந்த சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்கிறாரு.
அப்ரண்டிஸ். ம்.
அப்படி ஒரு நபர், அவரை கூட்டு போய் கட்சியின் பொருளாளர்னு போட்டுட்டு இப்ப அவரை கேட்டுக்குள்ள விட்டா என்ன, விடலைன்னா என்ன? அதுக்கு என்னமோ வந்து நின்னுட்டு அவரை உள்ளே விடவில்லை அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. வெங்கட்ராமனுக்கு வேற வாய்ப்பு வேணா இருக்கு. அவரு RSSல இருந்து வந்தவர், அவரு அங்கேயே போய் இருக்கலாம். அவருக்கு எதுக்கு இங்க வேலை? அப்ப அவர் வாட்ச் பண்றதுக்கு கூட இருக்கிறாரு அப்படின்னா அவருடைய இடத்துக்கு அவங்க கன்சிடர் பண்ணிக்கட்டும். நம்ம அதை பத்தி கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
வேற யார் யாரெல்லாம் உள்ள இருக்கிறது இருக்க வேணாம் அப்படிங்கிறது வந்து அவங்களோட பர்சனல் சர்க்கிள்ல இருந்து வர்றது. எனக்கு அதுல ஒரு மாற்று கருத்து இருக்கு. இவங்க பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, புஸ்ஸி ஆனந்திற்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இடம் கொடுத்திருக்கிறாங்க, அதனால புஸ்ஸி ஆனந்துடைய கைகள் வந்து இறுக்கப்படும் முறிக்கப்படும் அப்படிலாம் கிடையாது.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் கையை முறிக்கிறதும் ஒண்ணுதான், விஜய் கையை தானே கண்ணை குத்திக்கிறதும் ஒண்ணுதான். விஜயால அதை செய்யவே முடியாது. விஜய்க்கு அப்படி ஒரு வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா விஜயை பற்றி ஏங்க சீமானுக்கு சாட்ட துரைமுருகன் மாதிரிங்க விஜய்க்கு புஸ்ஸி ஆனந்த்.
Bussy Anand.
அவங்கள பத்தி எல்லா நல்லது கெட்டதுகளையும் அவங்க தாங்க கூட வச்சிருப்பாங்க. அவங்களால அவ்வளவு சீக்கிரத்துல நீங்க வெளியேற்றலாம் முடியாதுங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து நின்றுட்டு 3 பேரை விட்டு நிப்பாட்டிடுவார், 30 பேரை விட்டு அப்படிலாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. புஸ்ஸிக்கு வந்து விஜயினுடைய அணு அணுவா விஜயை பத்தி தெரியும்.
ம்.
அதனால விஜயும் ஒருபோதும் புஸ்ஸியை நீக்க முடியாது, புஸ்ஸியும் ஒருபோதும் விஜயை நீக்க முடியாது. புஸ்ஸி வேணா ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்துக்கலாம். எனக்கு எதிராக யார் யாரெல்லாம் கம்பு சுத்துறாங்கன்னு நினைக்கிறியோ அவன் பூரா பத்தியும் எனது தலைமையின் கீழ் கட்டுப்பட்டு நடப்பதற்கு உண்டான ப்ரொஃபைலை நான் ரெடி பண்ணி வைப்பேன், எனக்கு கீழே வேலை பார்க்க வான்னு வேணா அவங்கள பூரா உள்ள இழுத்து விடலாமே தவிர புஸ்ஸியின்றி ஒரு அணுவும் அந்த தவெகவில் அசையவே அசையாது, விஜய் உட்பட
அதுதான் அந்த புதிய நிர்வாகிகள் அந்த 28 பேரும்.
எல்லா பட்டியலும்.
ம்.
விஜயே அப்படித்தான் நடக்கிறாருங்கிற அப்புறம் நான் நிர்வாகிகளுக்கு போக வேண்டியது. விஜயே புஸ்ஸி ஆனந்த் சொன்னா வான்னா வரணும், வரலன்னா இருக்கணும், அவ்வளவுதான். இஷ்டம்னா இரு, கட்சி தலைவர்ன்றது உனக்கு கொடுத்துருக்கிற மரியாதை, அந்த மரியாதையை டீல் பண்ணிக்கிட்டாங்கன்னா நிர்வாகி பூரா சொல்றதை கேட்பான்.
ம்.
இல்ல நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீ ஆடுனா உன்னை பத்தி பேச வேண்டிய இடத்துல பேசிடுவேன்னு புஸ்ஸி மிரட்டுவாரு.
ஆனா அந்த பொதுச் செயலாளர் பதவி வந்து நிர்மல்குமாருக்கு போக போறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு இல்லையா?
என்ன வேணாலும் கொடுக்கட்டுங்க, புஸ்ஸிங்கிறது அன்கண்ட்ரோலபிள் ஃபோர்ஸுங்க.
ம். அழிக்க முடியாத ஒரு
அது வந்து காற்று போல, அது வந்து நிரம்பி இருக்கும்.
ம்.
அதை நீங்க அழிச்சிட்டுலாம் ஒண்ணும் பண்ண முடியாது. நேரடியா அப்படி ஒருவேளை சிடிஆர் நிர்மல்குமார் அந்த பொறுப்பை எடுக்கிறாருன்னா நேரடியா பிஜேபி உள்ள வருதுன்னு எடுத்துக்கோங்க.
ம்.
அதாவது புஸ்ஸி, நான் தான் முதல்ல சொன்னேன்ல, டிரைவர் தேவைப்படுது. அந்த டிரைவர் சிடிஆர் நிர்மல்குமாரா மாத்துறான்னா கூட வச்சுக்கிற போறான், அவ்வளவுதான். புஸ்ஸியால ஒரு டீலை முடிச்சு கொடுக்க முடியலன்னா சிடிஆர் நிர்மல்குமாரால முடிச்சு கொடுக்க முடியும்னா வைக்கலாம். கேள்வி எங்க வரணும்னா, தான் பக்கத்துல இருக்கக்கூடிய நபர் இத்தனை வருஷமா இருக்கக்கூடிய ஒரு நபரையே எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருத்தன் திடீர்னு உள்ள புகுந்த ஒருத்தனை வச்சு அந்த வண்டி சீட்ல ஏறி ஒருத்தனை உட்கார வைக்க முடியுதுன்னா நீ எவ்வளவு பெரிய தற்குறியா இருக்கிறன்னு விஜயை நோக்கி கேட்கணும்.
உன் பக்கத்துல இவ்வளவு நாளா வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்த புஸ்ஸி ஆனந்த தூக்கிட்டு சிடிஆர் நிர்மல்குமார உன்னுடைய அனுமதியே இல்லாம ஒருத்தன் தூக்கிட்டு வந்து நிப்பாட்ட முடியுது. சிடிஆர் நிர்மல்குமார உன் கட்சியில சேர்றதுக்கு முன்னாடி விஜய் என்னைக்காவது பார்த்திருப்பாரா? அப்படி ஒரு பேர் கேள்விப்பட்டிருப்பாரா? 3 எழுத்துல இனிஷியல் இருக்கும்னாவது கேள்விப்பட்டிருப்பாரா? அப்படி ஒரு பீஸ் வந்து நின்று இருக்கிறாப்புலன்னு உடனே கண்டுபிடிக்க வேணாமா? RSS CTR வந்திருக்குன்ற சென்ஸாவது வேணாமா? அவர் காக்கி டவுசரை மாட்டிக்கிட்டு எங்கெங்க நின்னாருன்னு போட்டோவாவது விஜய்க்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. ஆனா கட்சி வண்டி ஓட்டுறதுக்கு கொடுத்துடலாம். அந்த லட்சணத்துலதான் விஜயும் இருக்கிறார். அதனால நிர்வாகிகள் மாற்றம், புதிய நிர்வாகிகள் போடுவது, இதுக்கெல்லாம் ரொம்ப நம்ம பொழிப்பறையே தேட தேவையில்லை. வண்டியை ஓட்டுறதுக்கு பிஜேபி ரெடி ஆயிருச்சு, கொண்டு வந்து எல்லாத்தையும் நீங்களே ஓட்டிக்கிங்கன்னு விஜய் விட்டுட்டு போறாரா இல்லையான்றது மட்டும்தான் பேச்சு.
இப்போ வந்து பனையூர் அங்க சந்திக்காம மாமல்லபுரத்துல வச்சு அந்த கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறாங்க இல்லையா? இதுக்கு வந்து என்ன காரணம்? இதுக்கு ஒரு சில காரணங்களும் சொல்லப்படுது.
என்ன காரணம்? இருக்கிறத பூரா உடைச்சிட்டு போயிருவாங்க. பனையூர்ல யார் டேமேஜ் போடுறது? வேற ஏதாவது ஹோட்டல்னா செலவு கொடுத்துட்டு போயிடலாம்.
ம்.
பனையூர்ல இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து கட்டினது. கேரளால இருந்து தேக்கு, காரைக்குடியில இருந்து டெய்ல்ஸு, கோகினூர்ல இருந்து பொருட்கள்னு விலை உயர்ந்த பொருட்கள் எடுத்துட்டு வந்து பார்த்து பார்த்து கட்டின பனையூர் பில்டிங்கு.
ஆனா அங்க எந்த ஒரு கூட்டமுமே கூடல இல்ல. ம்.
நீங்க வாட்டுக்கு வர வான்னு சொல்லி விட்டீங்கன்னா வர்ற வானர கூட்டம், அணில் கூட்டம் பூரா அத்துட்டு போயிருது. அதுக்கு திருப்பி அங்க போய் செலவு கணக்கு யார் பாக்குறது? வேற ஹோட்டல்னா காசை மட்டும் கொடுத்துட்டு போயிடலாம், பொருள் கிடைக்காது.
ம், ம்.
பழைய பழைய குவாலிட்டியில பொருள் கிடைக்குமா? காரைக்குடி டைல்ஸ் இப்ப கிடைக்குமா? அவர் பார்த்து எடுத்த அந்த தேக்கு மரம் இப்ப கிடைக்குமா? வச்சிருக்கிற எல்லாம் உயரிய பொருட்கள் உடைச்சிட்டு போயிருவாங்க. அதனால வேற ஹோட்டல் நடத்துவோம்னு நடத்துறாரு.
இந்த மைண்ட் செட்ல தான் உங்க தொண்டர்களை பாக்குறாங்களா?
ஆமா, அதுவும் ஒருத்தன் கிளம்பி வந்து 3 நாளா வீட்டுக்கு மாடியில மொட்டை மாடியில உட்கார்ந்துருக்கானேங்க. அவனை பைத்தியம்னு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டானுங்க. 2 பேரும் சேர்ந்து போய் சேர்ந்துருக்கணும். எதுக்கு அவனை மட்டும் சேர்த்து விட்டு ஒரு உள்ள வந்தாருன்னு தெரியல. இப்படி ஒரு கூட்டத்தை நீங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? தான் சொந்த கட்சியினுடைய அவ்வளவு பயங்கரமா இருக்கிறானுங்க.
பாத்துக்கிட்டே இருக்கு.
இப்ப ரைட்டு, ஓகே, அவ்வளவு தூரம் ஒரு கட்சி, அந்த கட்சிக்குன்னு ஒரு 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 இடம், அந்த கட்சியினுடைய இடத்த நம்ம எப்படி பார்க்கணும், அந்த அந்த எந்த சென்ஸும் இருக்காது. அறிவாலயத்துல இப்படி எவனாவது ஒருத்தன் நான் 100 பேர் 150 பேர் சேர்ந்து நின்று இந்த மாதிரி குரங்கு சேட்டை பண்ணுவானா?
ம்ஹும்.
அந்த கட்சி அதை அனுமதிக்குமா? அந்த கட்சி தலைவர் மேடையில பேசும்போது இப்படி ஒருத்தன் ஏறி நின்னா கூட நீ இப்ப இறங்குறியா என்ன சொல்றேன்னு நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மேடம்ல இருந்து ஸ்டாலின் வரைக்க அதை திருப்பி நிப்பாட்டி இறங்கியா அப்படின்னு சொல்ற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. இவங்க என்னவா இருக்கிறாங்க? இன்னும் என்ன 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 மரம் சும்மா இருக்கு, ஏறாம இருக்காங்கன்னு கேக்குறாங்க. அந்த நிலைமையில வச்சுக்கிட்டு இது ஒரு கட்சின்னு பேசுறதே அபத்தமா இருக்கு.
அரசியல் அப்படிங்கிறத தாண்டி நடிப்புல பார்த்தாலுமே அஜித் அவர்கள் வந்து திருப்பதி கோயிலுக்கு போறாங்க, அங்க வந்து ரசிகர்கள் பாக்குறாங்க, ஒரு கை சைகை இப்படிதான் வைக்கிறாரு, அவங்க வந்து அமைதியாயிடுறாங்க. அந்த அளவுக்கு கூட விஜய்க்கு இல்லையே.
அது இருக்காதுங்க. ஏன்னா அது வந்து அஜித் அப்படிங்கிறதுக்காக பேசணும்னு இல்லை.
ம்.
அஜித்துக்கு ஒரு ரோல் இருக்கு.
ம்.
அவர் என் வேலையை நான் பாக்குறேன்னு போயிட்டாரு. மக்கள் கூட்டத்தில் நான் வழிநடத்த வருகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைவர் தனக்கு சாதகமா இருக்கக்கூடிய ஒரு கிரௌடிட்ட பேசு, எனக்காக முழக்கம் எழுப்பு, எனக்காக சத்தம் போடு அப்படின்னு சொல்றதுலலாம் எனக்கு எந்த தப்பும் கிடையாது.
ம்.
அதை நீ செய், நான் அதுலலாம் மறுக்கல. ஆனா அவன் அன்கண்ட்ரோலபிளா போகும்போது கண்ட்ரோல் பண்ண வேண்டிய கடிவாளம் உன்கிட்ட இருக்கா இல்லையா, அதை ஒத்துக்க. அந்த முதல்ல அந்த அந்த அது என்ன சொல்லுவோம், பொறுப்பு எடுத்துக்கிறது இருக்குல்ல, ஏய் அப்படின்னு சொன்னா கட்டுப்படுறது அப்படிங்கிற அந்த பொறுப்பு, அந்த கமாண்டிங் சென்ஸ் இருக்குல்ல, அது இல்ல விஜய்கிட்ட. அதுதான் பிரச்சனை. அதனாலதான் அவர் வந்து விழுப்புரத்துல இறங்கி ஓடுறாரு. அதனாலதான் டெம்பிள் ரன் மாதிரி விழுப்புரம் ரன்ன்றது ஒரு டெம்ப்ளேட்டா மாறியது. அதற்கு பிறகு நெப்போலியன் யாரையோ கூட்டு வந்தப்ப பயந்துகிட்டு கதவை சாத்திக்கிட்டு உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னது. அப்புறம் ஒரு பிரஸ் கிளப் மீட்டிங் நடந்தப்ப ஆட்கள்லாம் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தலைதறிக்க கிளம்பி ஓடுனது. இப்படி கூட்டத்தை பார்த்தாலே ஓடக்கூடிய ஒரு நபரா இருந்துகிட்டு ஒரு கூட்டத்தை வழிநடத்தக்கூடிய தலைவனா நான் மாறுவேன்னு நீ சொல்லும் போதுதான் எனக்கு கேள்வி வருது. அஜித் வர்றாரு போறாரு, அவர் கையாட்டுறாரு, அவர் கமாண்ட் கொடுத்த உடனே அவங்க தொண்டர்கள் அடங்குறாங்க. அதெல்லாம் எனக்கு it's nothing, அது எனக்கு தேவையில்லாத business, it's not my business. நீ யாரு, நீ என்ன பண்றேன்னு வந்த, வழி நடத்துறேன்னு தானே வந்த. 41 பேரை சாவை கொடுத்துட்டு பொறுப்பே ஏத்துக்கிறாம ஆணவமா திரியிற நீ. அப்ப உன்னை நோக்கி கேள்வி எழுப்ப வந்தா நீ இப்போ உயிரை விட்டுட்டு பயிருக்கு நான் வாடுறேன்னு பேசிக்கிட்டு இருக்க. பேசுறா வாடா வந்து நின்னு 41 உயிர் போயிருச்சுடா, நீ பொறுப்பு எடுத்துக்கடான்னு சொன்னா கதவை சாத்திட்டு எல்லாரும் காலையும் விழுகிறேங்கிறியே. வெளியில வந்து நின்னுகிட்டு ஓய் நான் பண்ணவே இல்லை, திமுக சதி, செந்தில் பாலாஜி சதி, சிஎம் பழி வாங்குறீங்களா, இப்படி கத்தி சுத்துன, கதவை சாத்திட்டு காலில் விழுந்திருக்க, வெக்கமா இல்ல உனக்கு? பாதிக்கப்பட்டவங்க காலில் நீ விழுகணும் தான், நான் மறுக்கல. ஏன்னா உன்னால போன உயிர் நீ தான் விழுகணும், நான் அதை குறைச்சு மதிப்பிடல, நீ அப்படி செய்ய தப்பு இல்ல. வெளியில எதுக்கு இவ்வளவு கத்தி சுத்துன? இல்லைன்னு மறு. அப்ப நான் மன்னிப்பு கேட்கல, அந்த குடும்பங்கள்லாம் பொய் சொல்லிருச்சு, வந்து மறுக்கலைன்னா அப்ப நீ பண்ணிருக்க, நீ பண்ணிருக்கிறன்னா அப்ப அதுக்கு உள்நோக்கம் கற்பிச்சு வெளியில போட்ட வீடியோ தப்பு. ஏதாவது ஒண்ணுதானே உண்மையா இருக்க முடியும். எப்படிடா நடிக்கிறீங்க இப்படி கூச்சமே இல்லாமன்ற கேள்வி திரும்ப வருதா இல்லையா? இதுல வந்து நின்று என்னைய கரூருக்கு வரவிடலமா, வந்திருந்தா நான் அப்படியே வந்து உங்க எல்லாரையும் பார்த்திருப்பேன். இது அப்பட்டமான பொய். நீ கொடுத்த மனுவை கொடு, எஸ்பி ஆபீஸ்ல கொண்டு போய் மனு கொடுங்க, உங்களை உள்ள விடுவாங்கன்னு டிஜிபி சொல்லிட்டாரு. எஸ்பி ஆபீஸ்ல நீ கொடுத்த லெட்டரை கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. திமுகல இருந்து சமூகத்தில் செயல்படக்கூடிய அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் வரைக்கும் பலரும் கேட்டுட்டாங்க, அறிக்கையை குடுறா, நீ எஸ்பி ஆபீஸ்ல கொண்டு போய் கொடுத்த கடிதத்தை குடுறான்னு கேட்டுட்டாங்க. இப்ப வரைக்கும் அப்படி ஒரு கடிதத்தை நீங்க கொடுக்கவே இல்லை.
நேர்முகம் நிகழ்ச்சியில சந்திச்சு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி தோழர்.
நன்றி.